தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? உங்கள் நோயினுடைய விலகி திருப்பி பரிபூர்ணமாக திருமண பாக்கியம், திருமணம், குழந்தை பேறு எல்லாமே சித்திக்கின்ற மாதமாகும். எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் வெல்லக்கூடிய மாதமாகும். வருமானம் திடீரென்று வருகின்ற மாதமாகும். மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம். சின்னதாக உடல் உபாதையில் இந்த ஷோல்டர் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும். வலது கை, வலது ஷோல்டர் என்று சொல்லக்கூடிய வலது கையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கும். மனம் என்னவோ ஒரு சஞ்சலங்கள் இருக்கிற மாதிரி தாக்கத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. பழைய வேலையை செய்ய முடியாமல் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது முற்றும் விட்டு விலகத்துக்கான அமைப்பாக ரொம்ப தொந்தரவுலாம் பண்ணியிருந்ததுங்க. அந்த வேலை வாய்ப்பு என்னால் முடியல சுவாமி, அதை விட்டுட்டேன் அப்படின்னு நினைத்தது. இந்த வேலை வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வந்து உங்களை ஆட்கொள்ளக்கூடிய காலம். செவ்வாய் பகவான் இடம்பெயர்வதால் உங்கள் வேலை வாய்ப்புகள் திருப்பியும் துரிதமாக நடக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். செயல் திட்டத்தில் ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் எல்லாத்தையும் நீங்கள் வெற்றி பெற்று வெளியே வந்துடுவீங்க.